எல்லோருக்கும் வணக்கம் நாங்கள் ஏறக்குறைய நேற்று ஈவினிங் ஒரு படம் இங்கே ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு போன வாரம் ஆடியோ ஃபங்க்ஷன் பாக்யராஜு சாரை நானும் இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு இருபத்தஞ்சி படம் நடந்துட்டுருக்கோம் அவர் சின்ன படங்கள்லாம் வாழ்த்துறதுக்கு மகிழ்ச்சியோடு வந்துடுவார் பெரிய இந்த பந்தாகந்தான் இந்த வேலையே கிடையாது இப்போ நான் வந்திருக்கேன் இது அந்த மாதிரி ஒரு நூறு படம் வந்திருப்பேன் அந்த ஒரு வருஷத்தில் என்னுடைய சகோதரர்கள் நண்பர்கள் சக தயாரிப்பாளர்கள் வாழ்த்து கூப்பிடும்போது ஆழ் மனதிலிருந்து வாழ்த்து இந்த படம் வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்துவோம் ஆனால் இந்த படம் என்னன்னா அது என் படம் கையில் நண்பது என் சொந்த படம் என் புள்ள தயாரிச்ச படம் அவன் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் என் வீட்டுக்கு ஸ்கூலுக்கு வந்தான் வண்ணார போயிட்டாலே காமராஜ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஒன்று நடத்துகிறேன் அப்போ தமிழ்நாடு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்டைய தலைவர் ஒரு தம்பி திடீர்னு ஒரு பன்னெண்டை முக்கால் ஒரு மணி இருக்கும் மீட்டிங் முடிக்கிறோம் ஜனகன மனதி பாட நிற்கிறோம் ஜனகன் ஆரம்பித்த உடனே ஒரு நிமிஷம் சா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் குரல் பார்த்தா வெள்ளா விடா இன்றைக்கி ஒரு மாதிரியாக இருக்காரு அன்னைக்கு காத்தடிச்சா விழுந்துருவோம் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும் அப்போ என்னப்பா என்ன நான் புதுக்கோட்டையிலேருந்து வர்றேன் அங்கே நர்சரி ஸ்கூல் நடத்துகிறேன் நான் சங்கத்தில் சேர்ந்து பண்ணோம்னா அந்த செக்ரட்டரி என்ன நேரம் தேசிய எடப்பாடு போகிறோம் நினைத்து உட்காருங்க அப்படின்னா நான் சொன்ன இருப்பா ஒரு பிள்ளை புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கு பஸ் சார் எவ்வளோ சிறப்பிட்டு அவ்வளோ ஆர்வம் வந்திருக்கான் ஜனகர மாதிரி பாடினான்னா அந்த தம்பி பேசிட்ட அப்புறம் பாட பாடலாம் அப்படின்னு தம்பியை பேச விட்டா தீப்போரி மாதிரி பறந்துட்டான் பேச்சு தீப்போரி மாதிரி பறந்துருச்சு அன்னைக்கு வச்ச இவன் சாதாரண ஆள் இல்லை பெரிய ஆள் அதுலருந்து முயற்சி முயற்சி உழைப்பின் சிகரம் அவன் இன்னைக்கு படம் எடுத்துக்கிட்டு நம்பிக்கையோட டேரக்டர் கையில் கொடுத்துட்டான்னா என் சகோதரர் தனஞ்சயன் கூட சொன்னார் அவளை ஈக்குல ஒரு மனுஷன் வர முடியாது சார் திராவிட வறுமையில வாடி வளர்ந்து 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 கொஞ்சம் பணஞ்சத்தோடனே கொஞ்சம் தான் திராவிட விழிப்புணர்ச்சி கடகம் ஒரு கட்சியா ஆரம்பிச்சிட்டான் நர்சரி ஸ்கூல் ஒரு பக்கம் ஒரு கட்சி ஒரு பக்கம் செலவு அப்படி ஒரு செலவு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன் தம்பி வேணாம் கட்சி தனியாக நடத்தாத ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருக்கிற கட்சிகள் சொல்லி பாரதிய ஜனதாவில் சேர்த்து விட்டான் மயிலாப்பூரில் ஒரு விழா நடத்தி அதை ஜாயின் பண்ணான் இணைப்பு கட்சி இணைப்பு பிறகு பாரதிய ஜனதாவில் துணைத் தலைவர் கொடுத்துட்டாங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அதனால் சொல்கிறேன் அவனுடைய அவன் ஒரு பெரிய கேரக்டர் நஞ்சயர் ஒரு பியூட்டிஃபுல் அவன் சாதாரண ஆள் இல்லை பாரதி ஜனதாவில் வேகமா இருந்து எல்லாரோட நல்லா பேர் எடுத்துகிட்டே வந்தான் புதுக்கோட்டையில் ஒரு கல்யாணம் பாரதி துணைத் துணை தலைவராக இவரை கூப்பிடுறாங்க இன்னைய முதல் அமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் தளபதி மு க ஸ்டாலினும் இந்த கல்யாணத்துக்கு அவர் பேசுறதுக்கு முன்னால இவன் பேசுறான் தம்பி பேசுறான் பேசும்பு என்ன பண்ண நாளைக்கு இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய முதல்வராக வரக்கூடிய தகுதி படைத்த மு க ஸ்டாலின் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய துணைத் தலைவர் அவரு திமுக எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் இல்ல அந்த துணிச்சல் பாருங்க யாருக்காவது வருமா சார் உடனே பாரதி ஜனதா என்ன பண்ணுவாங்க நீக்கிட்டாங்க ரெண்டாவது நாள் போன் வருது நீ வந்து என்ன பாருன்னு முக ஸ்டாலின் கூப்பிடுற அவர் கூப்பிடுறாரு அந்த அன்பு உள்ளத்தை பாருங்க நீ என் கட்சியில் வர்றன்னு செய்தி தொடர்பு புரட்சி அவருக்கு வல்லத இருந்து பல நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்க நீங்கள் டிவி பேண்டியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முதலமைச்சருக்கும் தமிழக அரசு சாதனைகளை எடுத்து சொல்றதில் அவ்வளோ போல்டாக சொல்லிகிட்டுருப்பான் இவை அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுல என் கூட இருந்தப்போ நான் படம் எடுத்துக்கிட்டு இருந்தேன் நம்ம ஒரு மாதிரிமா சின்ன போய் கிளாது தங்கமான தங்கச்சி அப்போ கூட ஷூட்டிங்லாம் வருவான் அன்னைக்கு என்ன ஒரு மெம்பர் ஆகுங்க படம் எடுக்கணும்னா அப்போ கொஞ்சம் இரு இப்போ வேணாங்கண்ணா இல்லை இல்லைண்ணா அப்போ நான் ப்ரொடியூஸ் கவுன்சிலில் மெம்பர் ஆக்கி விட்டேன் பிறகு நான் விநியோக சங்க தலைவராக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் போட்டி போடுறேன் அப்போ அங்கே ஒரு தலைவர் சர்வாதிகார சினிமாவை ஆட்டி படிக்கிறார் பதினேழு வருஷமாக அவரே தலைவர் ஒருத்தங்கூட போ நாமினேஷன் வாங்க முடியாது க்ளோஸ் அப்போ நான் போய் முதல் முறையாக போட்டி போட்டப்போ என் இருந்து ஒரு இருபது பேரை கூட்டு வந்து என் பக்கத்திலே இருப்பான் எனக்கு பெரிய பாதுகாப்பு பிள்ளையாக மட்டும் இல்லை ஒரு பாதுகாலாம் ஜெயித்த அப்போ தான் விநியோக சங்கத்துடைய மாற்றம் வந்தது இப்போ அங்கே மறுபடியும் தலைவராக இருக்கேன் ஆக அந்த அளவுக்கு என்னோடு என் பிள்ளையாக ஐக்கியமாகி என்னுடைய நலனின் பெரிய அக்கறை கொண்ட என் தம்பி இன்னைக்கு அவன் நினைச்சதை சாதிச்சிருக்கான் என்னைக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அண்ணன் நான் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னவன் இன்னைக்கு ஒரு படத்தை டைரக்டர் நம்பி யாருமே கொடுக்க மாட்டாங்க தனஞ்சய் சொன்ன போல ஆனா இப்படிப்பட்ட டைரக்டர் செய்ய மாட்டாங்க கௌரவம் அவரு கௌரவம் நாராயணன் இப்படி ஒரு டைரக்டர் கிடைக்க மாட்டாங்க எங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் எழுபத்தஞ்சு சதவீதம் நடுத்தர்ல நிக்கிறதுக்கு பல டைரக்டர்கள் காரணம் அது தெரியுமா உங்களுக்கு இல்லை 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 உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன் நீங்க இல்லை ஏன்னா நம்பி விடணும்னா யார்கிட்ட விடணும் எங்க தனஞ்சயன் ஏன் போய் உட்கார்றாரு நிறைய நல்ல டாரெக்ட் அதுவும் இப்போ வர்ற தம்பிங்க ரொம்ப அற்புதமாக பண்றாங்க அவங்க எல்லாம் சிறப்பாக இருக்கு ஆனால் செலவுகள் தான் ஓவராக இருக்கு அஞ்சு கோடியில் படம் முடிக்கலனா ஒம்பது கோடிக்குள்ளே முடிச்சிடுறாங்க ப்ரொடியூசர் ரிலீஸ் பண்ண முடியாமல் அவஸ்தப்படுறாரு இந்த படம் பாருங்க தமிழ் பெயர் இன்னைக்கு எல்லா படமும் ஆங்கில பெயர் அப்படி வைக்கணும் கம்பராமாயணத்தில் திருக்குறள் இருக்கு நிறைய தமிழ் பெயர் இருக்கு அதை விட்டுட்டு ஆங்கிலத்தில் பெயர் வைக்கிறாங்க ஆனால் அந்த இயக்குநரை பாராட்டுகிறேன் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் இந்த சிறு முன்னோட்டம் காட்டிவிட்டது ஒரு ஆங்கில படத்தை எப்படி எடிட் பண்ணி காட்டினமோ அந்த மாதிரி காட்டியிருக்கீங்க அது ஒரு க்ரைம் சப்ஜெக்டாக த்ரில்லராக ஏதோ ஒன்று ஆனால் இன்ட்ரெஸ்டிங் மியூசிக் ரே ரெக்கார்டிங் ஃபஸ்ட் க்ளாஸ் எடிட்டிங் ஃபஸ்ட் க்ளாஸ் கேமரா ஃபஸ்ட் க்ளாஸ் எல்லா ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கிறதால மக்களும் ஃபர்ஸ்ட்டு சாய்ஸாக தேட்டருக்கு வருவாங்க இது எவ்வளோ நல்ல சின்ன படங்கள் வெற்றி பெறும் பெரிய படங்கள்லாம் தோல்வியடை இது இந்த அஞ்சு வருஷம் நான் கணக்கு சொல்லிட்டு இருக்கேன் பெரிய படங்கள்லாம் சின்ன படம் ஆகுது சின்ன படங்கள்லாம் பெரிய படமாகுது சூரிய என்ன சார் பெரிய அழகுனா காமெடி நடிகை சூரிய பொராட்டா தொண்ணு பொரோட்டா வாத்த நானு அவன் காமெடி பண்ணிட்டு இருந்தான் தம்பி அன்பான தம்பி அதனால அவன் நான் பண்ற சார் நாலஞ்சு படம் சக்சஸ் சார் என்ன கதை இருந்தது அதில் குடும்பம் இருந்தது கிளாமர் கிடையாது வல்கர் கிடையாது குரூப் டான்ஸ் கிடையாது ஒரு பெரிய ஃபைட்டு கிடையாது கதை இருந்தது நல்ல குடும்ப கதை இருந்தது அதனால் கதைகள் கிராமத்தில் கொட்டி கிடக்கு சார் ஒவ்வொரு வீட்டில் இருக்குது சார் வீதியில் இருக்குது சார் என் அருமை தம்பிகள் வர்ற டேரக்டர்ஸ் தமிழ் பண்பாடு குறையாத தமிழ் மிக்க படங்களை எடுங்க இப்போ நிறைய குடி பெருகிடுச்சு அராஜகம் அதிகம் கொலை கொள்ள அதிகமாகுதுன்னு எல்லோரும் கத்துறாங்க நடக்குது உள்ளே ரெண்டு நடக்குது அதுக்காக சட்டம் ஒழுங்குன்னு கெட்டு போகல வழக்கமாக நடக்கிற மாதிரி நடக்குது அது குடிப்போவதே ஒரு காரணம் இன்றைக்கி பல டைரக்டர்ஸ் பெண்கள் ஹீரோயினு குடிக்கிறத காட்டுறான் சார் நிறைய படத்தில் சார் ஹீரோயினை குடிக்கிற சார் அது தயசை வேண்டி கெட்டுக்கிற பெண்கள் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றுற தெய்வங்கள் புருஷ எப்படி அப்படி கெட்டு போனால் கூட தாய்மார்கள் தான் நம்ம குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்காங்க குழந்தைகளை காப்பாற்றுறாங்க படிக்க வைக்கிறேன் அதனால வர்ற டேரக்டர்ஸ் சமுதாயினு கெட்டு போகுது இப்போ அஞ்சாறு நாளாக ஒரு போதை ஒரு சினிமா போதை ஓடிக்கிட்டு அது போட்டோம் ஆனால் நல்ல கொள்கை உள்ள படங்களே அற்புதமாக எடுங்க இந்த படம் அற்புதமாக தூய்மையாக தமிழ் பண்பாட்டை சொல்லக்கூடிய ஒரு த்ரில்லர் என்பதை சொல்லி ஒரு சின்ன விஷயம் தனஞ்சயன் சிஎம்மோடு இருக்கிற என் தம்பி பிடி அரசகுமார் பாக்யராஜ் எல்லாருக்கும் உன்னைய ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் இரநூறு கோடி முந்நூறு கோடி நூறு கோடி சம்பளம் வாங்கி ஐநூறு கோடியில் படம் எடுக்கிற படத்துக்கும் வேலை செய்கிற தொழிலாளருக்கே அந்த இன்னும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஐயாயிரம் சம்பளம் இந்த படம் எவ்வளோன்னு கேட்டேன் ரெண்டு கோடி நியாயமான செலவு தப்பு அற்புதம் தம்பி எத்தனை நாள் ஷூட்டிங் கேட்டேன் முப்பத்தி நாலு நாள் பிரமாதம் அதை விட ஒன்றும் குறைச்சி பண்ண முடியாது இதை வேலை செய்தாங்களா தொழிலாளி ரெண்டு கோடி மொத்தத்தை படம் எவ்வளோ சம்பளம் கொடுத்தோம் அந்த முந்நூறு கோடியில் தயாரிக்கிற படம் வேலை பார்க்குறாங்க தொழிலாளி நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் ஆகிற ஹீரோ அந்த தொழிலாளிக்கும் இதே சம்பளம் இந்த முந்நூறு எட்டு கோடியில் படம் எடுக்கிறவங்களும் ஒரே சம்பளம் சரி ஐநூறு கோடியில் எடுத்த படம் தேட்டரில் போகும்போது நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு நூறுரூவா டிக்கெட்டு இந்த நூ இரநூறுவா நூறுரூவா டிக்கெட்டு ரூபா எப்படி ஏழைங்க படமாக கவர்வாங்க இந்த படத்துக்கு அதனால மாண்புமிகு தமிழக முதல்வரை இதை நான் ஒரு ஒரு தவறாக சொல்லலை ஒரு வேண்டுகோளாக தொழிலாளிக்கு இப்போ இருக்கிற சம்பளம் இருக்கட்டும் இந்த முந்நூறு கோடி நானூறு கோடி படத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுங்க சினிமாவில் சின்ன படங்களுக்கு அறுபது ரூபா டிக்கெட்டு எண்பது ரூபா டிக்கெட்டு அப்படி ஆகினா ஏழைங்க உள்ள வருவாங்க படம் பார்ப்பாங்க அப்ப சின்ன ப்ரொடியூசர் வாழ்வாங்க இப்போ என் தம்பி இந்த படம் ஜெயிக்கும் போட்ட படம் வரும் அவன் திரும்பி இன்னொரு படம் எடுப்பான் அவன் தொடர் இனிம படத்தை மாட்டான் படம் எடுப்பான் சாதிப்பான் மிகப்பெரிய ப்ரொடியூசர் பெயர் எடுப்பான் நான் அவன் கூட சின்ன வயசு நடிப்பேன் கொடுப்பியா இந்த கைலன் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் இதில் நடித்தவர்கள் பாருங்கள் நிறைய படத்தில் நீங்கள் வரவே மாட்டாங்க ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு இதில் நடித்த நடிகர்லாம் வந்திருக்காங்க உங்களை நான் வாழ்த்துகிறேன் போகணும் படம் நீ நடித்த படம்னா அந்த ப்ரொமோஷனுக்கு போகணும் ஹீரோ நான் போக மாட்டேன் அதுக்கு பணம் கேட்குறாங்க சார் சம்பளம் வாங்குறது டப்பிக்கு முன்னால் சம்பளம் வாங்கிடுறான் ப்ரொடியூசரை கேடு கெட்டாலோ பரவாயில்ல எனக்கு நீ முன்னால் பணத்தை விட்டுன்னு வாங்கிடுறான் ப்ரொமோஷன் கூட்டா அதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேட்குறாங்க இந்த அக்கிரமெல்லாம் ஒழியணும் நல்லது நடக்கணும் சினிமா செழிக்கணும் ஆடியன்ஸுக்கு நல்ல படங்களை கொடுக்கணும் அந்த வரிசையில் கையில் மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை படைக்கணும் என் தம்பி பி டி அரசகுமார் அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் வளரும் やっぱりバイトがランんではなかった。